கண்ணுபடப்போகுதையா திரைப்படத்தில் வெற்றிவேல் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள். கௌரி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை சிம்ரன் அவர்கள். சுப்பிரமணி கதாபாத்திரத்தில் சிம்ரனின் கணவனாக நடிகர் கரண் அவர்கள். பரமசிவம் கதாபாத்திரத்தில் கரணின் அப்பாவாக நடிகர் சிவகுமார் ஐயா அவர்கள். பார்வதி கதாபாத்திரத்தில் கரணின் அம்மாவாக நடிகை லட்சுமி அம்மா அவர்கள். சின்னா கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் ஃப்ரெண்டாக நடிகர் சார்லி அவர்கள். சிம்ரனின் அப்பாவாக ஸ்கூல் வாத்தியார் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஜெய்கணேஷ் ஐயா அவர்கள். அங்காளதேவர் கதாபாத்திரத்தில் லட்சுமியின் அப்பாவாக நடிகர் ராதாரவி ஐயா அவர்கள். மணியாண்டார் கதாபாத்திரத்தில் லட்சுமியின் அண்ணன் மற்றும் ராதாரவியின் மகனாக நடிகர் ஆனந்தராஜ் ஐயா அவர்கள். பாரிஜாதம் கதாபாத்திரத்தில் ஆனந்தராஜின் மனைவியாக நடிகை சத்யபிரியா அம்மா அவர்கள். ராசாத்தி கதாபாத்திரத்தில் ஆனந்தராஜின் மகளாக நடிகை ராதிகா சௌத்ரி அவர்கள். காடுவெட்டி கருப்பசாமி கதாபாத்திரத்தில் வில்லனாக நடிகர் பொன்னம்பலம் ஐயா அவர்கள். ராதாரவியின் அடியாளாக நடிகர் சூரியகாந்த் ஐயா அவர்கள். காத்தவராயன் கதாபாத்திரத்தில் நடிகர் கிரேன் மனோகர் ஐயா அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக நடிகர் சிசர் மனோகர் ஐயா அவர்கள். தமிழரசி கதாபாத்திரத்தில் நடிகை லாவண்யா அவர்கள். லாவண்யாவின் அப்பாவாக மறைந்த நடிகர் மீசை முருகேசன் ஐயா அவர்கள். சிவகுமார் வீட்டு வேலைக்காரனாக மறைந்த நடிகர் வெள்ளை சுப்பையா அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக மறைந்த நடிகர் கோவை செந்திலையா அவர்கள். வாசுதேவரையா கதாபாத்திரத்தில் விஜயகாந்தின் அப்பாவாக இரட்டை வேடத்தில் மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள். சிறுவயது விஜயகாந்த் கதாபாத்திரத்தில் நடிகர் லோகேஷ் ராஜேந்திரன் அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக மறைந்த நடிகை தேனி குஞ்சராம்மாள் அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.